Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா, உண்மையிலுமே சொல்ல போனால் ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸுக்கெல்லாம் ஒரு 30 ஏக்கர் 40 ஏக்கர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டையெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டெவலப்பிங் ஏரியாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் டு உடுமலை போகிற வழியில் Gudimangalam 4 ரோடு ஜென்சன்னு சொல்லுவாங்க. அந்த ஜென்சன்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சூப்பரான பூமிங்க. உங்களுக்கு பாருங்கள், கம்ப்ளீட்டாக அந்த டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பூமி தானுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேங்க சைட்டு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விதமான சைட் போட்டிருக்காங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக புக்கிங்கு, எல்லாமே வீடாயிருச்சுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த ட்ரோன் வீடியோவில் அந்த காத்தாடி ஒன்று தெரியுது பாருங்க, அது ஒட்டின மாதிரி இருக்கிறத Gudimangalam 4 ரோடுங்க. 4 ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக சூப்பரான பூமி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 40 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், 50 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், 10 ஏக்கர் வேணாலும் பிரித்து தர்றாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து ஒரு 10 ஏக்கர் தனியாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வேணாலும் தர்றாங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமி. ஒரு பெரிய ஃபேக்ட்ரிலாம் பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா 100% ஒர்க் அவுட் ஆகுங்க. உங்களுக்கு வந்து பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தான் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.700 மீட்டர் தான் வருங்க. ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு நியர்பையே வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ஃபேக்ட்ரி, அதே மாதிரி ஹாஸ்பிட்டலு, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, பெட்ரோல் பங்க்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜு எல்லாமே நியரஸ்ட்டாக வந்துருக்கு. நீங்கள் ஒரு பெரிய ஃபேக்ட்ரியே பிளான் பண்ணிங்கன்னா கூட மேன் பவருக்குலாம் இந்த ஏரியாவில் என்றைக்குமே வந்து பிரச்சனையே இருக்காதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மேகோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பிட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 ஏக்கரை வரும். நீங்கள் 12 ஏக்கர் வேணாலும் தனியாக பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 அடி பஞ்சாயத்து தடம் கொடுத்துட்றாங்க. இது வந்து தார் ரோடு சேங்ஷன் ஆயிடுச்சு. உங்களுக்கு தார் ரோடும் போட்டுருவாங்க. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மேகோடுங்க. இதில் வந்து 3 பிட்டாக தெரியுது பார்த்தீங்களா. இந்த 3 பிட்டு சேர்ந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 ஏக்கரை நம்ம பண்ணலாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அளவான பட்ஜெட்டில் 5 ஏக்கர் வேணுமா, 5 ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம். இந்த ஏரியாவில் வர அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி தெரியுது பாருங்க, ட்ரோனில் காமிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த 3 குழல் மாதிரி இருக்கிறதா வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரீட்டு இது பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ஃபேக்ட்ரி வந்து பக்கத்துலேயே நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே இது மாதிரி பூமி வாங்கினீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2 வருஷத்துக்குள்ளே டபுள் மடங்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற மணிக்கு நல்ல ஒரு வேல்யூவான ஒரு அருமையான லேண்டுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தடங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரு, இந்த தடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து தடம். இதுதான் வந்து தார் ரோடு சேங்ஷன் ஆகிருக்குது. நீங்கள் தார் ரோட்டிலிருந்து அப்படியே வந்து பூமிக்குள்ளே இறங்கிக்கலாம். பூமி 100% வாஸ்து முறைப்படி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க எந்த பூமி எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வடக்கு பார்த்து வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து பிரித்து கொடுத்துடலாம். பாருங்கள், 40 ஃபீட் ரோடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஒட்டியே வந்து ஒரு 10 ஏக்கர் இருக்குது. எப்படி வேணாலும் உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசாரித்து கூட பார்த்துக்கலாம். ஒரு சென்ட்டு என்ன விலைக்கு போகுதுன்னு Gudimangalam 4 ரோட்டில் நீங்கள் தாராளமாக விசாரித்து பாருங்கள். மினிமம் 7 லட்ச ரூபாயிலிருந்து 15 லட்ச ரூபா வரைக்கும் ஃபார் சென்ட் சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. ஏன்னா நம்ம உடுமலை டு பல்லடம் அந்த பெங்களூர் போகிற ஹைவே வந்து நேஷ்னல் ஹைவே எல்லாமே அளந்து நீட்டாக மார்க் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதிகபட்சமாக இன்னி ஒரு 6 மாதத்துக்குள்ளே அந்த வேலை எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 வழிச்சாலை போட்டாங்கன்னா இந்த ஏரியாவில் நம்ம பூமி வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் 7 லட்ச ரூபா 5 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கரு உங்களுக்கு 55 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்கள், பூமி பிடிச்சதுன்னா கண்டிப்பாக அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ரேட்டு கிடைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு 55 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 வருஷத்துக்குள்ளே அது ஒரு 3 மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருங்க. மினிமம் 1.5 கோடி ரூபா வரைக்கும் ஃபார் ஏக்கர் சேல் ஆகிறதுக்கு 100% சான்சஸ் இருக்குதுங்க. இதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் எல்லாமே வந்து ஒரு மினிமம் 400 அடி போட்டிங்கன்னா நல்ல கிரவுண்ட் வாட்டர் இருக்குங்க. ஏன்னா சுற்றிலுமே வந்து எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து வாட்டருக்கு எந்த காலத்துலேயும் உங்களுக்கு பஞ்சம் வராது. எக்ஸாக்டாக இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Gudimangalam 4 ரோடு ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லேண்டை ரீச் பண்ணிக்கலாம். இந்த லேண்டுக்குள்ளே வர்றதுக்குங்க பஞ்சாயத்து தடை வந்து பார்த்திங்கன்னா 2 விதமாக இருக்குதுங்க. பொள்ளாச்சி ரோட்லேருந்து வந்துக்கலாம், நீங்கள் உடுமலை டு பல்லடம் ரோட்லேருந்து உள்ளே வந்துக்கலாம். 2 விதமான வழி இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜும் அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நான் தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த லேண்டை மிஸ் பண்ணிங்கன்னா 100% நீங்கள் லேண்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல என் நம்பர் கொடுத்துருக்குறேன், நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக புக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். 100% லீகலோடு வச்சுருக்கிறாங்க. பர்ஃபெக்டான லேண்டு. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். மறக்காமல் யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றி.